வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய இலவச வேலைவாய்ப்பு ஒரு மிகவும் பிரபலமான வெட் பிரேக் மேனுஃபேக்சரிங் கம்பெனியிலிருந்து தான் ஜாப் ஹையர் பண்ணுறாங்க. வேகன்சிஸ் பார்த்தீங்கன்னா 70க்கு மேலே இருக்குது. இதற்கான முழு விவரங்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஜெண்டர் மேல் அண்டு ஃபீமேல் இருபாலருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். Qualification ITI, diploma, BE and any degree முடிச்சவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்புக்கு அப்ளை பண்ணலாம். ஏஜ் லிமிட் 19 வயசுலேருந்து 28 வயசுக்குள்ளே இருக்கணும். கம்பெனியோட லொக்கேஷன் சென்னையில் இருங்காட்டுக்கோட்டை, இந்த லொக்கேஷனில் தான் ஒர்க் பண்ண போகிறீங்க. நேச்சர் ஆஃப் ஒர்க் பொசிஷன் பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷன், குவாலிட்டி, அசம்பிளி, ஹெல்ப்பர் இன்னும் ஒரு சில டிபார்ட்மெண்ட்டில் தான் இந்த நிறுவனத்தில் ஒர்க் பண்ண போகிறீங்க. பெனிஃபிட்ஸ் பொறுத்தவரையிலும் எந்த ஷிஃப்ட்டில் போய் ஒர்க் பண்ணுறீங்களோ அந்த டயத்தில் உங்களுக்கு ஃபுட்டு கொடுத்துருவாங்க. அவுட் ஸ்டேஷன் கேண்டிடேட், அதாவது நீங்கள் வெளியூர்லேருந்து இங்கே வந்து ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா ரூமும் அவங்களே எடுத்து கொடுத்துட்றாங்க. வேறு ஏதாவது ஃபீல்டில் ஒர்க் பண்ணிவிட்டு இப்போ தான் நீங்கள் ஃப்ரெஷராக வந்தாலும் சரி, எந்த மாதிரி வேலை பார்க்கணும்னு சொல்லிட்டு கம்பெனியே ட்ரைனிங் கொடுத்து எடுத்துக்கிறாங்க. இல்லை ஆல்ரெடி ஆட்டோமொபைல் செக்டார் மேனுஃபேக்சரிங் கம்பெனியில் ஒர்க் பண்ணி எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்டும் டைரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். குவாலிஃபிகேஷன் பேஸ் பண்ணி தான் உங்களுடைய சம்பளம் இருக்கும். மாதம் 16,000 வரைக்கும் கிடைக்கும். இது போக ஓவர் டைமும் நீங்கள் ஒர்க் பண்ணிக்கலாம். Job role direct company trainer ரோலை தான் எடுக்கிறாங்க. ஷிஃப்ட் பேசிக் பொறுத்த வரைக்கும் 3 ஷிஃப்ட்டு ரொட்டேஷனாக ஒர்க் பண்ண போகிறீங்க. ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் 8 ஹவர்ஸ் டியூட்டி தான். இது போக ஓவர் டைமும் நீங்கள் ஒர்க் பண்ணிக்கலாம். கேப் ரூட் பார்த்தீங்கன்னா பூந்தமல்லி, தண்டலம், ஸ்ரீபெரும்புத்தூர் நியர்பை லொக்கேஷனுக்கும் டிரான்ஸ்போர்ட் வசதி இருக்குது. இதை தவிர இந்த ஜாப் ரிலேட்டடாக வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா அவங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம். டேரெக்டாக அந்த நம்பருக்கு ஃபஸ்ட்டு கால் பண்ணுங்கள். ஃபோனில் டீட்டெயில்ஸ் கிளியராக கேட்ட பிறகு கூட அதுக்கப்புறம் நீங்கள் போய் லொக்கேஷனில் இன்டர்வியூ அட்டன் பண்ணிவிட்டு ஜாயின் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். கால் பண்ணி ஃபஸ்ட்டு நம்பர் எடுக்கலைன்னா செகண்ட் கொடுத்துருக்க மொபைல் நம்பருக்கும் கால் பண்ணி பாருங்கள். அவங்களும் எடுக்காத பட்சத்துக்கு சேம் நம்பர் தான், வாட்ஸ்அப் நம்பர். அந்த நம்பருக்கு உங்கள் ரெஸ்யூமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களே பார்த்துட்டு உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. இந்த வேலைவாய்ப்பு பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க இலவச வேலைவாய்ப்பு தான். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாராவது சென்னையில் வேலை தேடிட்டு இருந்தால் இந்த வீடியோவை ஃபார்வேர்ட் பண்ணி விடுங்க. கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரெகுலராக ஜாப் அப்டேட் வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கோம். அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.